ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிறிசல்டாவோட இஷ்யூ பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஜாய் கிறிசல்டா கிட்ட பணம் கேட்டு மாதம்பட்டி மிரட்டியதாக சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சிபி ட்ரெண்டிங்க்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம்பட்டி ரங்கராஜா நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு செஃப். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிடபிள்யூசியில் ஜட்ஜாகவும் இருந்துட்டு வராரு. ரொம்ப ஒரு ஒரு வளர்ந்து வர்ற ஒரு ஆளாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு செலிப்ரிட்டியாகவும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அவர் மேலே திடீர்னு ஒரு நாள் வந்து ஜ ஜாய் கிறிசல்டா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவர் என்னை வந்து மேரேஜ் பண்ணி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இது கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. என்ன இப்படி இவர் ஏமாற்றக்கூடிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவும் ஷாக் ஆகிட்டாங்க. அவங்க என்ன அந்த கேஸில் ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நாங்கள் நானும் என்னுடைய ஒய்ஃபும் ஜுடிஷியலாக செப்பரேட்டாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் என்ன என்கிட்ட பழக ஆரம்பித்தார். அதுக்கப்புறமேலு கொஞ்ச நாள் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இப்போ வந்து பேபி கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு ஷாக்கான ஜட்ஜஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்டே விசாரணை நடத்த சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர்கிட்டையும் மக மகளிர் ஆணையத்துலேயும் சரி, கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் சரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க நம்ம ஜாய் கிறிசல்டா. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அவரோட மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்து அப்புறம் ஃப்ரெண்டாக மாறினவங்க. ரெண்டு பேரும் ரொம்பவும் அந்யோன்யமாக இருந்தோம். அது மட்டும் கிடையாது, தன்னுடைய முதல் மனைவியை பிரிய போகிறதாவும் அதோடைய வேலைகளாகவும் இருக்கிறதா தான் அவர் சொன்னார். அதனால தான் நான் அவர் கூட நெருங்கி பழகினேன். ஏன்னா நானும் ஒரு டிவோர்ஸி, அதனால் நான் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டேன். இதெல்லாம் பார்த்து தான் நான் அவரை நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிசல்டா ஸ்ட்ராங்காக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விசாரணை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாட்களை ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே கடத்துனதுனால அவருக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபாய் நஷ்டம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாதம்பட்டி அப்படிங்கிற அவருடைய பேரை அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது. இது பற்றி ஜாய் கிறிசல்டா கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ரங்கராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை நேம் பண்ணால் யாருக்கும் தெரியாது, மாதம்பட்டின்னு சொல்கிறதுனால தான் அவர் வெளியில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால தான் அந்த நேமை யூஸ் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி மாதம்பட்டி தரப்பில் இருந்தும் அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்தும் நீங்கள் பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான பதில் வந்ததுனால ரொம்பவும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க ஜாய் கிறிசல்டா. இப்போ வந்து நான் வந்து எனக்காக போராடலை, நான் என்னுடைய குழந்தைக்காக போராடுறேன், என்னுடைய நேமுக்காக போராடுறேன். ஏன்னா என்கிட்ட நிறைய எவிடன்ஸ் இருக்குது, photos as well as videos அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எவிடன்ஸ் இருக்குது. நான் அதை ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிசல்டா தரப்பும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ அவங்க என்னென்னா நான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கவும் தயாராக இருக்கேன். ஏன்னா நான் ஏமாற்றப்படலை, நான் உண்மையாக இருக்கிறேன், நான் எதுக்குமே பயந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஜாய் கிறிசல்டா தரப்பு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.